வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். சின்னம்பேடு ஊராட்சியில் அனுமதியின்றி வைக்கப்பட்ட அம்பேத்கர் சிலையை தாசில்தாரின் சமரச பேச்சுவார்த்தையை ஏற்று அங்கிருந்து உடனடியாக அகற்றப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் சின்னம்பேடு ஊராட்சியில் பெரிய காலனியில் பஸ் நிறுத்தம் உள்ளது. இந்த பஸ் நிறுத்தம் அருகே அம்பேத்கர் சிலை வைக்க கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்னர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவராக பதவி வகித்து வந்தவரும் ஊர் பெரியவருமான கதிர்வேல் காலகட்டத்தில் பீடம் அமைத்தனர். கல் சிலை வைக்க கிராம மக்கள் ஏற்பாடு செய்தனர். ஆனால் சிலை வைக்க உரிய அனுமதி கிடைக்கவில்லை. இதனால் இந்த இடத்தில் பீடம் மட்டும் உள்ளது. கிராம மக்கள் சார்பாக வாங்கி வந்த அம்பேத்கர் சிலை இக்கிராமத்தில் ஓரிடத்தில் பத்திரமாக வைத்திருந்தனர். இந்நிலையில் நேற்று இரவு சிலர் இந்த சிலையை கொண்டு வந்து பீடத்தில் வைத்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இது குறித்து தகவல் அறிந்த ஆரணி காவல் நிலைய போலீசார் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் அனுமதியின்றி சிலையை வைக்கக்கூடாது என்று கூறினர். சம்பவ இடத்துக்கு ஊத்துக்கோட்டை துணை போலீஸ் சூப்பரண்டன் கணேஷ்குமார் தலைமையில் இன்ஸ்பெக்டர்கள் வெங்கடேசன், ஏழுமலை, ஆரணி காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் முனிரத்தினம் மற்றும் ஏராளமான போலீசார் சம்பவ இடத்தில் குவிக்கப்பட்டனர். பொன்னேரி தாசில்தார் மதிவாணன், மண்டல துணை வட்டாட்சியர் ஜேயுதாஸ், வருவாய் ஆய்வாளர் அபிராமி, கிராம நிர்வாக அதிகாரிகள் பாஸ்கர், அன்னலட்சுமி ஆகியோர் கிராம மக்கள் மற்றும் ஒன்றிய குழு உறுப்பினர் சந்திரசேகர், ஊராட்சி மன்ற தலைவர் ஜான்சி ராணி ராஜா ஆகியோரிடம் சமரச பேச்சுவார்த்தை மேற்கொண்டனர். தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருப்பதாலும் அனுமதியின்றி சிலையை வைக்கக்கூடாது என்று விளக்கி கூறினர். எனவே உடனடியாக அம்பேத்கர் சிலையை பீடத்திலிருந்து அகற்றுமாறு கூறினர். மேலும் ஜூன் 4ஆம் தேதிக்கு மேல் பொதுமக்கள் அம்பேத்கர் சிலை வைக்க அனுமதி பெறுவது உள்ளிட்ட சமாதான கூட்டம் நடத்தி உரிய ஒத்துழைப்பு வழங்குவதாக போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மற்றும் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளிடம் தாசில்தார் மதிவாணன் உறுதி கூறினார். இதனை ஏற்று பொதுமக்கள் தாங்களாக முன்வந்து அனுமதியின்றி வைக்கப்பட்ட அம்பேத்கர் சிலையை பத்திரமாக அங்கிருந்து அகற்றினர். இந்த சிலையை வருவாய்த்துறையினர் இங்குள்ள அங்கன்வாடி மையத்தில் பத்திரமாக வைத்து பூட்டி சீல் வைத்தனர். இப்பிரச்சனையால் இன்று காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரையில் சுமார் 4 மணி நேரம் இப்பகுதியில் பதட்டமும் பரபரப்பும் நிலவியது.